அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது அஷ்டமஸ்தானம். இந்த அஷ்டமஸ்தானம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எது எதெல்லாம் மறைமுகமாக நம்ம வருமானம் சம்பாதிக்கிறோமோ, நம்மளுடைய வாழ்க்கையில் ரகசியம் என்று இருந்தால் அந்த ரகசியங்களை சொல்லக்கூடியது எட்டாம் இடம் தான். இந்த எட்டாம் இடம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நீண்ட ஆயுளையும் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்காத பணத்தையும் பொருளாதாரத்தையும் மறைமுக வருமானத்தையும் தரக்கூடியது தான் எட்டாம் இடம். இந்த எட்டாம் பாவம் பொதுவாகவே ஒருவருக்கு மறைமுகமான வழியிலிருந்து வரக்கூடிய பணத்தையும் எட்டாம் இடத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்துள்ளதோ அந்த கிரகத்தின் வழியாக தான் நம்மளுடைய வாழ்க்கையில் பணம் பொருளாதாரங்கள் எளிமையாக மறைமுக வகையில் தவறான வழியில் வரக்கூடிய பணமும் சரி, அதர்மத்துக்கு உட்பட்டு வரக்கூடிய பணமும் சரி, அனைத்துமே லக்னத்துக்கு எட்டாம் இடம் தான். இந்த எட்டாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய கிரகங்கள் சுப கிரகங்களாக இருந்து நம்மளுடைய ஜாதகத்தில் யோக கிரகங்கள் எட்டாம் இடத்துல அமர்ந்திருந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நல்ல நிலையில் இருந்துச்சுன்னா நம் வாழ்க்கையில் வேர்வை சிந்தாமல் மிக எளிதாக அனைத்தையும் வந்து சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை உண்டு பண்ணுது. இப்படி எட்டாம் இடத்துல உங்களுடைய ஜாதகத்தில் லாபாதிபதியோ தனாதிபதியோ எட்டாம் இடத்தில் மறைவு பெற்றிருக்காங்க, அல்லது வந்து பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைவு பெற்றிருக்காங்கன்னா, அப்போ தனாதிபதி எட்டாம் இடத்துல மறைவு பெறும்போது எட்டாம் இடத்துல மறைந்திருந்து தன்னுடைய ரெண்டாம் வீட்டையே பார்ப்பார். அப்போ பணம் பொருளாதாரம் அனைத்து விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா மிக எளிதாக ரொம்ப கஷ்டப்படாம எளிதாக கிடைக்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தும். அதே லாபாதிபதி லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காரு. அப்போ லாபாதிபதி எட்டாம் இடத்தில் மறைந்து இருப்பதால் லாபமே நம்மளுடைய வாழ்க்கையில் வராதா என்று பார்த்தீங்கன்னா, நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணத்தை அனைத்தையுமே வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு சொத்துக்களாகவோ மறைமுகமாகவோ இல்லை பினாமி மற்றவங்க நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க அண்ணன் தங்கச்சி அக்கா இல்லை நண்பர்கள் மூலியமாக நம்ம அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருப்போம் நம்மளுடைய சொத்துக்களை. பத்தாம் அதிபதி லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல போயிட்டு அமர்ந்திருக்காருன்னு பார்க்கும்பொழுது அந்த பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல அமர்ந்தவங்க அனைவருமே இண்டஸ்ட்ரியல் ஒரு தொழிற்சாலை வச்சுருக்காங்க. ஒரு பொருளை வந்து இவங்களே உருவாக்கி அதை மொத்தமாக வெளியில் விநியோகம் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்துது. பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்காங்க. ஆறாம் அதிபதியுடைய பார்வையும் தொடர்பு இருக்குன்னா ஒரு மருத்துவத்துறையில் ஒரு ரிசர்ச்சில் இந்த உலகத்துக்கு பல புதிய கண்டுபிடிப்புகளை வந்து அவங்க தராங்க. அந்த எட்டாம் இடம் ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக யோகமாக வலுவாக இருந்தால் மட்டும்தான் ஒரு ஜாதகன் ஆராய்ச்சி துறையில் ஒரு விஞ்ஞானத்தில் ஒரு ரிசர்ச்சில் பெரிய அளவில் வந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகளை இந்த உலகத்துக்கு தர முடியும். அப்படி உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் அதிபதி சென்று தனாதிபதி நட்சத்திரத்திலேயோ லாபாதிபதி நட்சத்திரத்திலேயோ அமர்ந்திருந்து அந்த எட்டாம் அதிபதியை சுபகிரகங்களும் பார்வை சேர்ந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு எதிர்பாராத லாட்ரி மூலியமாக அதிர்ஷ்டமும், எதிர்பாராத பினாமி யோகமும், மற்றவர்களுடைய சொத்துக்களோ மற்றவர்களுடைய பணத்தை உங்கள்கிட்ட கொடுத்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள், எனக்கு ஒரு ஷேரிங் கொடுங்க, நீங்கள் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேணாம், அனைத்தையும் நானே பார்த்துக்கிறேன்னு சொல்கிற மாரி ஒரு அதிர்ஷ்டத்தில் லக்கில் அமையக்கூடிய வாய்ப்பு. ஒரு சாதாரண ஒரு துறையில் ஒரு வேலைக்கு சென்று அந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும். பலர் வந்து வெளிநாட்டுக்கு செல்கிறாங்க, பெருசாக படிப்பும் இல்லை, ஆனால் வெளிநாட்டுக்கு சென்று நான் சாதாரண ஒரு லேபராக சென்று அந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு தொழில் நிறுவனத்தை ஆரம்பிக்கக்கூடிய மிகப்பெரிய மில்லியனராக ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த எட்டாம் இடம் தான் சுட்டி காட்டுது. அப்போ நம்ம ஜாதகத்தில் வந்து அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடம் இதெல்லாம் நல்லா இருக்கணும்னு பார்க்கும்போது இந்த எட்டாம் இடம் தான் ஒரு மனிதனை நம்மளால் யூகிக்கவே முடியாத, கணிக்கவே முடியாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு பிரகாசம் அடையுது பார்த்தீங்களா? அது உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் இடத்துல கிரகம் இருந்தாலும் எட்டாம் இட அதிபதி தான் கவனிக்கணும். ஒரு ஜாதகம்னு படிக்கிறாரு, வேலைக்கு போகிறாரு, இல்லை பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாரு, அடுத்தடுத்த ஒரு வாழ்க்கையில் போகிறாருன்னா 5 9ஆம் பாவம் லக்கணம்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளால் யூகிக்க முடியாத, கணிக்க முடியாத ஒரு நபர் திடீர்னு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைகிறாருன்னா நம்ம பார்க்க வேண்டிய வீடு வந்து எட்டாம் இடத்தையும் எட்டாம் அதிபதியும், எந்த கிரகம் எட்டாம் அதிபதியாக உள்ளார், எட்டாம் இடத்தை எந்தெந்த கிரகங்கள் பார்க்குறாங்களோ அதை வைத்து தான் நம்ம ஜாதகத்தை கணிக்க முடியும். நன்றி, வணக்கம்.